அவர்களே, தமுமுக திருவாரூர் மாவட்ட தலைவர் முஜிபுர் ரஹ்மான் அவர்களே, SDPI திருவாரூர் மாவட்ட தலைவர் அப்துல் அஜீஸ் பைஜி அவர்களே, உரையாற்றி அமர்ந்திருக்கக்கூடிய மதிமுக திருவாரூர் மாவட்டத்தை சார்ந்திருக்கக்கூடிய ஆரூர் ஸ்ரீனிவாசன் அவர்களே, தலைமை ஏற்றிருக்கக்கூடிய மௌலானா முகமது இலியாஸ் அவர்களே, வரவேற்புரையாற்றி இருக்கக்கூடிய மௌலானா முகமது இஸ்மாயில் அவர்களே, மௌலானா அப்துல் ரஹீம் அவர்களே, வழக்கறிஞர் அஷ்ரப் அலி அவர்களே, திராவிட முன்னேற்ற கழகத்தின் நகர கழக செயலாளர் வாரை பிரசாத் அவர்களே, நன்றியுரை வழங்க இருக்கக்கூடிய மௌலானா அப்துல் ரஹ்மான் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய ஏனைய இயக்கங்களை சார்ந்த சகோதரர்களே, சகோதரிகளே, திராவிட முன்னேற்ற கழகத்தின் மூத்த முன்னோடிகளே, முன்னணி செயல் வீரர்கள்.
வீதிகளிலே திருவாரூர் தேரை ஓட வைத்த தலைவர் கலைஞர் அவர்களின் மகள். தன் வாழ்நாளெல்லாம் கடவுள் மறுப்பை மனதார ஏற்றுக்கொண்ட ஒரு தலைவனின் மகள். கடவுள் மறுப்பு, இந்து மதம் இன்று இஸ்லாமியர்களின் உரிமைக்காக போராடி கொண்டிருக்கக்கூடிய ஒரு இடம்தான் தமிழ்நாடு. முதல் முதலாக இந்த இஸ்லாமிய மக்களுக்கு, இந்திய மக்களுக்கு எதிராக நிறைவேற்றப்பட்ட இந்த சட்டத்தை, வக்ஃப் போர்டு அமெண்ட்மெண்ட் பில், இதை எதிர்த்து ஒரு தீர்மானத்தை தமிழ்நாட்டு அசம்பிளியில சட்டமன்றத்திலே நிறைவேற்றிய நம்முடைய முதலமைச்சர் அவர்களின் சகோதரியாக உங்கள் முன்னால், உங்களுடைய சகோதரி உங்கள் முன்னால் நான் நின்று கொண்டிருக்கிறேன். அந்த பெருமையோடு இந்த கூட்டத்திலே நான் கலந்து கொள்கிறேன். இந்த கூட்டத்திலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய அமைச்சர் டாக்டர் TRB ராஜா அவர்களே, சட்டமன்ற உறுப்பினர், இந்த பொதுவாகவே எங்களுடைய மாவட்ட செயலாளர் என்று நான் பெருமையோடு சொல்லக்கூடிய திரு பூண்டி கலைவாணன் அவர்களே, மாவட்ட செயலாளர் ஒரு பெயரை விட வேண்டிய நிலைமை வந்துவிட்டதே என்று என்னிடம் சொன்னார். இந்த நோட்டீஸ்ல ஒரு பேர் இருக்கு, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இருந்தது அந்த பேர், இப்ப காண போயிடுச்சு. ஏன்னா எந்த தீர்மானத்திற்கு நம்முடைய முதலமைச்சர் ஒரு தீர்மானத்தை
இதில் யாருக்கும் எந்த உரிமையும் கிடையாது. எல்லா இஸ்லாமிய சகோதரனும் இங்கே வணக்கம் பெற முடியும் என்கிற நிலைதான் வக்ஃபுக்குண்டான அடையாளம். எல்லோரையும் அரவணைக்க வேண்டும் என்பதற்குத்தான் வக்ஃபே செய்யப்படுகிறது. ஆனால் அந்த வக்ஃபினுடைய சொத்துக்களில்